நேயர்களே, தற்காப்பு கலை பகுதியில் எதிரி இரு கைகளால் தாக்கினால் அதனை வேறு விதமாக தடுத்து தாக்குவது எப்படி என செயல்முறை விளக்கம் தருகிறார் கராத்தே நிபுணர் கோதண்டன்.
சத்தியம் நேயர்களுக்கு காலை வணக்கம். நாம் தற்போது தடுத்து தாக்குதல், தடுப்பே தாக்குதல் முறையை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது, எதிரி நம்மை இரண்டு கைகளால் இரண்டு விதமாக தாக்கினால் எப்படி அதை மற்றொரு பிளாக்கை கொண்டு, இரண்டு வேறு விதமான பிளாக்கை கொண்டு தடுத்து பிடித்து வீழ்த்துவது என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் ஷிம்பா என்ற ஒரு கத்தாவை பார்ப்போம். யாய்க் கத்தா கமைக் நிக். நாம் பார்த்த இந்த ஷிம்பா என்ற கத்தாவானது அந்த கோவுக்கே அண்ட் ஒசாயேவுக்கே ரெண்டுத்தையும் பார்த்து இந்த கத்தாவில் பார்த்தோம். நாம் மறுபடியும் ஏற்கனவே நான் கூறியபடி இரண்டு கைகளால் நம்மளை எதிரியை தாக்கும்போது இரண்டு பிளாக்கை கொண்டு தடுத்து பிடித்து வீழ்த்துவது எப்படி என்பதை பார்ப்போம். சீக்! ஒருத்தர் மேலே அடிக்கும்போது ஒன் நிக் பாருங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் அப்படியே பிடிக்கிறேன். நான் அவரை அடிக்கவே இல்லை. இப்போ அடிக்கிறேன்னா கிக் பண்ணலாம், பட் நான் அதை அடிக்கலை. அவரை பாருங்க, அப்படி என்னுடைய கீழே அப்படியே கொண்டு வரேன். ரைட், கொண்டு வந்து கெந்தியூன்னு சொல்லுவாங்க ஜாப்பனீஸில், இந்த இடத்துல அடிக்கிறது கெந்தியூ. இப்போது நீங்கள் பார்த்த இந்த டெக்னிக்கில் பிடித்து வீழ்த்துவது என்பது முக்கியமானதாகும். அதை நாம் பார்த்தோம். அடுத்து நாளை மற்றொரு டெக்னிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.